தமிழ்தாயின் தலைமகன், காஞ்சி தந்த காவிய தலைவன், அறிவு சுடரொளி பேரறிஞர் பெருந்தகை அண்ணா பிறந்த மண்ணிலிருந்து உங்கள் முன்னால் உரையாற்றுவதை என் வாழ்நாளில் கிடைத்த பெரும் மகிழ்ச்சியாக கருதுகிறேன். எனக்கு கலைஞரை போல் எழுத தெரியாது, எனக்கு கலைஞரை போல் பேசத் தெரியாது, ஆனால் கலைஞரை போல உழைக்க தெரியும். அந்த உழைப்புக்கு சொந்தக்காரர் உழைப்பு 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 என்று ஐம்பது ஆண்டுகால அரசியல் நீண்ட நெடிய உழைப்புக்கு சொந்தக்காரர் திராவிட மாடல் அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவன் தான் இன்றைக்கு இந்திய அரசியல் வரலாற்றை தீர்மானிக்கும் ஒரு தனிப்பெரும் தலைவராக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றார். திராவிட மாடல் அரசினுடைய நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழாம் தேதி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று அந்த கம்பீர குரலோடு முதலமைச்சராக பதவியேற்றார். அனைத்து தொண்டர்களுடைய மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் தலைவர் கண்ணில் இருந்தது ஒரு தயக்கம், ஒரு கலக்கம், ஒரு இறுக்கம். ஏன் எப்பேற்பட்ட தலைவர், ஒரு மகத்தான தலைவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்றார், ஏன் அவருக்கு கலக்கம்? கொரோனாவின் இரண்டாவது அலையின் சீற்றம் தலைவிரித்தாடியது. எங்கு பார்த்தாலும் மரண ஓலங்கள். எப்படி ஆட்சியை நடத்தப் போகின்றார் இந்த தமிழகத்தினுடைய தவப்புதல்வரின் தலைவர் என்ற ஏக்கம் எல்லோருக்கும் இருந்தது. அன்றைக்கு மருத்துவத்துறையிலே பின்னடைவு, பொருளாதாரத்திலே வீழ்ச்சி, அன்றைக்கு கல்வியில் கற்றல் திறன் குறைந்துவிட்டது, என்ன செய்ய போகின்றார் என்ற எதிர்பார்ப்பு இருந்த நேரத்தில் அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்துவிட்டு சென்ற அதிமுக கஜானாவை காலி செய்துவிட்டது. நிதிச்சுமை இல்லை, எப்படி தேர்தல் வாக்குறுதியிலே கொடுத்த வாக்குறுதியில் நிறைவேற்றப் போகின்றார்கள் என்ற எதிர்பார்ப்புக்கு மத்தியில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர், குழந்தைகளுடைய கல்வித்திறன் நின்றுவிடக் கூடாது என்பதற்காக இல்லம் தேடி கல்வி என்ற ஒரு மகத்தான திட்டத்தை அன்றைக்கு முன்னிறுத்தினார். அதோடு மட்டுமல்லாமல் மருத்துவத்துறையில பின்னடைவு ஏற்பட்டுவிடக் கூடாது, படுக்கை வசதி இல்லை, அதனை சீர் செய்வதற்காக மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை முன்னெடுத்தார். பொருளாதாரத்தில் வீழ்ச்சி, இதை எப்படி அவர் சரி செய்ய போகின்றார் என்ற ஏக்கத்திற்கு மத்தியில் ஒரு நாடு செய்ய வேண்டியதை ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் உலக நாடுகளுடைய பொருளாதார நிபுணர்களை கொண்டு ஒரு மாநிலத்திற்கான ஆலோசனை குழு ஒன்றை அமைத்து அன்றைக்கு சாதித்து காட்டினார். இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் தான் nanmuthalvan என்கின்ற ஒரு திட்டத்தை உருவாக்கினார். அன்றைக்கு நானெல்லாம் படிக்கின்ற போது உயர்கல்வியில் என்ன படிக்கின்றது, எப்படி படிக்கின்றது, எந்த வேலைக்கு போவது என்று தெரியாமல் நான் நின்று கொண்டிருந்தேன். ஆனால் இன்றைக்கு nanmuthalvan என்கின்ற திட்டத்தின் மூலமாக உயர்கல்விக்கு செல்கின்ற வழிகாட்டுதலை இன்றைக்கு திராவிட மாடல் அரசினுடைய நாயகர் இன்றைக்கு செய்திருக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் பெண்களுக்கு இலவச பேருந்து பயண திட்டம் ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தார். அதோடு நிறுத்திவிடவில்லை, பெண்களுக்கு அனைத்து குடும்பங்களுக்கும் மகளிர் உரிமை தொகை என்கின்ற, அதாவது உரிமை தொகை என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு அண்டை மாநிலங்களான கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ராஜஸ்தானிலும் வெற்றி பெற்றிருந்தால் அங்கேயும் இந்த மகளிர் உரிமை தொகை சென்றிருக்கும் என்று சொன்னால் திராவிட மாடல் அரசு என்பது இந்தியாவுக்காக மட்டுமல்ல உலக நாடுகளுக்கே என்பதை நிரூபிக்கின்ற வகையில் தான் இன்றைக்கு முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி உணவு திட்டத்தை கனடா நாட்டுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ என்பவர் கனடா நாட்டில் அந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை அறிமுகப்படுத்தி இன்றைக்கு அந்த திட்டத்தை பாராட்டி இருக்கின்றார். இப்படி திராவிட மாடல் என்பது என்னவென்று சொன்னால் ஆட்சியின் முகம் அதிகாரம் அல்ல, அன்பு. ஆட்சியின் முகம் சனாதனம் அல்ல, சமத்துவம். திராவிட மாடல் என்பது சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை, மொழிப்பற்று, இன உரிமை இவைகளை கடந்துதான் திராவிட மாடல். அந்த திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் இந்த இந்திய அரசியலை தீர்மானிக்கும் ஒரு மகத்தான தலைவர். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.